அண்மை செய்தி, எண்ணூரில் கச்சா எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எட்டு புள்ளி ஆறு எட்டு கோடி நிவாரணமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தலா பனிரெண்டாயிரத்து ஐநூறு வழங்க முதலமைச்சர் Mk Stalin உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மீனவ கிராமங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முன்னூற்று ஒரு குடும்பங்களுக்கு இந்த நிவாரணத் தொகையானது வழங்கப்பட இருக்கிறது. பனிரெண்டாயிரத்து ஐநூறு வழங்க முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எழுநூற்று எண்பத்து ஏழு மீன்பிடி படகுகளை சரி செய்திட படகு ஒன்றிற்கு தலா பத்தாயிரம் வீதம் வழங்கப்படும் என பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, எண்ணூரில் கச்சா எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிவாரணம் குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
மிக்ஜாம் புயலின் போது பெய்த கனமழை காரணமாக எண்ணூர் முகத்துவார பகுதியில் சென்னை மெட்ரோ, அதாவது பெட்ரோ கெமிக்கல் நிறுவனமான சிபிஎல் சிபிசிஎல் என்று சொல்லப்படுகின்ற பெட்ரோ கெமிக்கல் நிறுவன வளாகத்திலிருந்து வெள்ள நீரோடு கலந்து வெளிவந்த எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். கொசஸ்தலை ஆற்றில் எண்ணூர் முகத்துவார பகுதியில் கடந்த ஐந்தாம் தேதி அன்று ஏற்பட்ட எண்ணெய் கசிவினை அகற்றிட தமிழக அரசு துரித நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிகழ்வின் காட்டுப்பா காட்டுக்குப்பம், சிவன்படை குப்பம், எண்ணூர் குப்பம், முகத்துவார குப்பம், தாளுங்குப்பம், நெட்டுக்குப்பம், வஉசி நகர், உலகநாதபுரம் மற்றும் சத்தியவாணி முத்து நகர் ஆகிய கடலோர மீனவ கிராமங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடிப்பு படகுகள் மற்றும் மீன்பிடிப்பு வலைகளின் எண்ணெயில் படிந்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பார்த்தீர்கள் என்றால் இக்கிராமத்தில் சார்ந்த மீனவர்கள் எண்ணெய் கசிவினால் மீன்பிடிப்பு தொழிலுக்கு செல்ல இயலாத நிலையும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டது. இதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் வெள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட என அறிவிக்கப்பட்ட அத்தொகை ஏற்கனவே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கூடுதலாக எண்ணெய் கசிவினால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மீனவ கிராமங்களை சார்ந்த இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஒரு குடும்பங்களுக்கு நிவாரண தொகையாக தலா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வீதமும், எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட எழுநூற்றி எண்பத்தி ஏழு மீன்பிடிப்பு படகுகள் சரி செய்கிற படகு ஒன்றுக்கு தலா பத்தாயிரம் வீதமும் மொத்தம் மூன்று கோடி ரூபாய் அரசினால் ஒப்பளிக்கப்பட்டதை தொடர்ந்து இவ்வித நிவாரண தொகை பாதிக்கப்பட்ட மீனவர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சென்னை மாநகராட்சி மண்டலம் வார்டு ஒன்று, நான்கு, ஆறு மற்றும் ஏழு ஆகிய பகுதிகளில் எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட ஆறாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கு தலா ஏழாயிரத்தி ஐநூறு வீதமும் மொத்தம் ஐந்து கோடியே இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண தொகை வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிவாரண தொகையினை பாதிக்கப்பட்ட குடும்பங்களது அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் எனவும், மிக்ஜாம் புயலால் கனமழையில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவினால் பாதிக்கப்பட்ட ஒன்பதாயிரத்து ஒரு குடும்பங்களுக்கு எட்டு கோடியே ஆறு அறுபத்தி எட்டு லட்சம் வழங்கிட முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.